அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? கள்ளுண்ணாமை என்ற அதிகாரத்திலிருந்து 928வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்லுவார்? சில பேர் என்ன பண்ணுவான்னா, அப்படியே பகலில் காலையில் நேரத்துலலாம் என்ன சொல்லுவான், நான்லாம் ஒரு நாள் கூட குடிச்சதே இல்லைப்பா, இந்த குடிச்சா எப்படிக்குன்னே எனக்கு தெரியாதுன்னுவான். ஆனால் மாலை நேரத்தில் இவன் என்ன பண்ணுவான், மறைஞ்சிருந்து போட்டுருவான். அப்போ எப்படியாவது அவன் வெளியே வரும்போது வெளிப்பட்டுருமா இல்லையா? அப்போ வெளிப்பட்டால் ஊராரால் இவன் என்ன பண்ணுவான், ரொம்ப இகழ்ச்சியாக கருதப்படுவான். வெளிப்பட்டுடும். குடித்த உடனே அது வெளிப்பட்டுடும். குடிக்காத போது ரொம்ப பெருமையாக சொல்கிற, நான் கள்ளையெல்லாம் சாப்பிட்டு பழக்கமே கிடையாது எனக்கு, நான் அப்படி பழக்கமே இல்லாதவன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீ போய் மறைவாக கள் உண்டால் அது எப்படியும் வெளிப்பட்டு விடும். குடித்த மாத்திரத்திலேயே அது வெளிப்பட்டு விடும்ன்றார் வள்ளுவர். களித்தறியேன் என்பது கைவிடுக. களித்தறியேன், நான் கள்ளை உண்டு அதனால் மகிழ்ச்சியை அடையவில்லை. நான் அப்படின்னா என்ன, நான் கல்லே குடிச்சதில்லை, அந்த கள்ளு குடிக்கிற மகிழ்ச்சியை நான் பெற்றதில்லை என்று சொல்லுவதை விட்டுடு. நீ போய் கள்ளு குடிச்ச உடனே அது வெளிப்பட்டுடுதப்பா, சும்மா ஏண்டா வாயில பேசி கிடக்குற, சும்மா வெறிஞ்சவளாலாம் பேசாத தம்பி, இப்படி பேசினவளை எத்தனை பேர் நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில எல்லாம் சொல்லுவாங்க, நான்லாம் கள்ளுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லைப்பா, நான் என்னைக்கு போதைக்கு நமக்கு சம்மந்தம், நான் என்னைக்கு போதை போட்டதே கிடையாது, அதை போட்டு நான் அனுபவிச்சதே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு நீ ரகசியமாக போய் அடிச்சேன்னு வச்சுக்கோ, அடித்த உடனே என்ன ஆகும், போதையான உடனே வெளியே வந்துடுவேன், எப்படியோ சொல்லிவிடுவேன், எப்படியோ தெரிஞ்சிடும். குடித்த மாத்திரத்திலேயே அது உண்மை வெளிப்பட்டு விடும் வள்ளுவர். களித்தறியேன் என்பது கைவிட, எனவே நான் குடித்து மகிழவில்லை என்று சொல்லுவதை கைவிட்டு விடு. நெஞ்சத்து உள்ளத்திலே ஒளித்ததுவும், நீ உள்ளத்திலே மறைத்து வைத்துக் கொண்டுதான் இதை சொல்லியிருக்கிறாய். ஒளித்து அதுவும், ஒளித்துனா மறைத்து, வெளிப்படையா சொல்லாம உள்ளத்துல மறைச்சி சொல்ற, என்னன்னு நான் கள்ளு குடிக்கலன்னு. அப்படி ஒளித்ததுவும் ஆங்கே மிகும். எங்கே மிகும்? குடித்த உடனே வெளிப்பட்டுடும். ஆங்கே கள்ளு குடிக்கிற இடத்துல கள்ளு குடித்த உடனே மிகும் வெளிப்பட்டு விடும். அதாவது நானெல்லாம் கள் குடித்து அதன் இன்பத்தை அறியவே இல்லை என்று சொல்லுவதை விட்டுவிடு. ஏனென்றால் கள் குடித்த உடனேயே அது நீ குடித்திருக்கிறாய் என்ற உண்மையை வெளிப்படுத்திவிடும் அப்படின்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா?
களித்தறியேன் என்பது கைவிடுக நெஞ்சத்து உளித்ததுவும் ஆங்கே மிகும். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Let not drunkard say he has never drunk. For the moment he drinks, he will betray his former attempt to conceal his weakness. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.